வா.
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
வாயா வா வா. நம்ம லட்சுமி கிருஷ்ண ஜெயந்தி அதுவுமா காலக்கண்ணு குட்டி போட்டுருக்குப்பா. அதுக்கு ஒரு பேர் வைக்கணும், நல்ல பேரா சொல்ல.
அண்ணா, நான் பேரை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன?
Nelson Mandela.
Nelson Mandela யார் அவரு? உலக தலைவர்கள் ஒருத்தர். இருபத்தி ஏழு வருஷம் தன் வாழ்க்கையை ஜெயிலே அர்ப்பணிச்சிருக்காரு. ஆப்பிரிக்கா நாட்டுக்கே தெய்வம். அவர் பேரை கொண்டு போய் மாட்டு கண்ணு குட்டி வைக்க சொல்றான் நாய்.
மாடு கிடுன்னு கேவலமா பேசாதீங்க. அதுதானே கோமாதா குலமாதான்னு கையெடுத்து கும்பிடுறோம். ஒரு தெய்வத்தோட பேரை இன்னொரு தெய்வத்துக்கு வச்சா தப்பாமா?
இவன் என்ன பெரிய பஞ்சாயத்து போர்டு தலைவியா? நான் கேட்கறது பதில் இவங்கிட்ட சொல்றேன். டேய், என்ன என்ன கூப்பிட்டு வர்ற?
டேய் ஏன்டா ஏன் இப்படி கடிச்சுக்கிறீங்க? சீ, அந்த பேர்லாம் வேண்டாம், நல்ல வாயில நுழையிற மாதிரி ஒரு பேர் வைங்க.
ஏக்கா வாயின்னு வச்சுக்க.
மாமா
அரைஞ்சிருவேன்.
அண்ணா, ஐநூறு ரூபாய் சில்லறை கிடைக்குமா?
ஏண்டா நோட்டு உயரம் தான் இருப்போம், உனக்கு எப்படா கிடைச்சது ஐநூறு ரூபாய்?
அப்பா தான் மாத்திட்டு வர சொன்னார்.
சரி சரி, என்கிட்ட இல்லையடா.
மாப்ள, நான் ஐநூறு ரூபா நோட்டை பார்த்தே இல்ல, கொடுங்க. ஏமாப்ள, இது நல்ல நோட்டா கள்ள நோட்டா? ஏன்டா சிரிக்கிற?
நல்ல நோட்டா கள்ள நோட்டாங்கிறது இப்படியா பாக்குறது?
வேற
இங்க வந்தாங்க. இப்படி இப்படி சுண்டி பார்க்கணும்னே, சுண்டி பார்க்கல.
ஐயோ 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 ஐயோ, பணம் போச்சு, ஐநூறு ரூபாய் பணம். ஐயோ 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 ஐயோ,
இங்க என்ன கொண்டு வந்த மாப்ள? இவன் தொல்லை தாங்க முடியல. புடி மாப்ள, புடி
ஐயோ ஐயோ ஐயோ,
புடி புடி புடி, ஆ புடி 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 புடி.
தள்ளியா?
ஐயோ,
இவ்வளவு தூரம் ஓடி வந்து பணத்துல போய் ஓட்டிச்சே மாப்ள.
அதை எப்படியாவது எடுக்கணும்.
இறக்கு இறக்கு பணத்தை. இறக்குடா.
இறக்கு இறக்கியா?
இறக்குடா.
ஐயோ மாமா, பணம் இங்கதானே இருந்துச்சு, காணோமே.
அதானே. ஏன் மாப்ள, ஒருவேளை பணம் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்குமா?
அது எப்படி மாமா பணம் பாக்கெட்ல வைக்கும்?
அட போ மாப்ள, பணம்னா பணம் வாய புழக்கம்பாங்க. நான் எதுக்கு பாக்கெட் செக்அப் பண்ணட்டுமா?
பண்ணுங்க.
ஐயோ கை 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 கை. மாப்ள பாத்தியா, செத்ததுக்கு அப்புறம் நாய்க்கு ஆசையை பாத்தியா? பாரு, இது பத்தாவதுன்னு நெத்தியில வேற ஒருத்தர் ரூபாய் கொண்டு போற. எங்கடா குழியில போய் செலவு பண்ண போறியா?
டேய், நான் பணத்தோட மனசாட்சி பேசுறேன்டா.
யார் பேசுறது? என்ன வேணும்?
நான் பத்து லட்சம் சம்பாரிச்சவன்டா. போகும்போது ஒரு ரூபா நெத்தியில கொண்டு போய் அதையும் புடுங்குறீங்கடா.
புடுங்குறான் பாத்தியா? பத்து லட்சம் சம்பாரிச்ச மூஞ்சியாது, நான் தெரு பிச்சை எடுத்த மூஞ்சி. இந்தாடா வச்சு தொலைடா. ஏய் நிறுத்து. நீ என்ன செக் பண்ற? என்ன டின்னு டின்னா காணா போகுது. இன்னைக்கு நான் செக் பண்றேன், நீ ஓரமா போய் உட்கார். சரிங்க போ. ஏய் வா போ. ஏய் வா. ஓ பொம்பளையோ போ. ஏய் நில்லு. இந்த மாம்பழமா? இந்த வாய்க்கு மாம்பழம் கேக்குதா? போ. இந்தா வீட்டுல போய் சாப்பிடு. ஏய் என்ன ஒரு டின்னு எடுத்து தலையில கொட்டிட்டியா?
இல்லைங்க, உச்சந்தலை காயக்கூடாதுன்னு உள்ளங்கையில எடுத்து தடவுனங்க.
உச்சந்தலை காயக்கூடாதுன்னா கொஞ்சம் இரு.
ஏய், நல்லா கண்ணை திறந்து பாரு. ஒவ்வொரு தலைக்கு ஒவ்வொரு கிளாஸ் எண்ணெய் கொண்டு போனீங்கன்னா எங்க தலையை கொண்டு போய் தண்டவாளத்துல வச்சு படுக்கணும். ஒரு மாசத்துக்கு குடும்பத்துக்கு தேவையான எண்ணெய் உன் தலையில கொண்டு போற இல்ல? வடை சுடுறது, முறுக்கு சுடுறது, அப்பளம் சுடுறது எல்லாம் இதுல. இந்த பார், இந்த மாசம் சம்பளம் உனக்கு கட்டு. போ, போய் சீக்காய் தேய்ச்சி குளி போ. Come on stop. என்னடா ஒரு மாதிரியா நடக்கிற?
உட்கார இடத்துல கட்டினேன்,
உட்கார இடத்துல கட்டியா கொஞ்சம் தள்ளி உட்கார்றது. அவனுக்கு என்ன?
அவனு சின்ன கட்டி.
ஓ, நீ பெருங்கட்டியா அவன் சிறுங்கட்டியா? டே, நமக்குள்ள என்ன செக்க போட.
நம்மளோட கடமைனா கடமை தான். அப்புறம் புண்ணாக்கு செக் பண்ண விட்டோமே அப்படின்னு மனசு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். செக் பண்ணிருக்கேன்.
டே, அதெல்லாம் வேணாம்டா.
அட கையை கொடுங்கண்ணே. பாத்துக்கிட்டீங்களா? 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 வாடா. பாத்துக்கிட்டீங்களா? பாத்துக்கிட்டீங்களா? வர்றோம்.
One step back man. Back back back. என்ன அது சடக்கு புடக்குன்னு சவுண்ட் வருது?
வர வர உங்க காது சரியில்லைண்ணே, போய் செக் பண்ணுங்க.
என் காதை செக் பண்றதுக்கு முதல்ல ஒன்ன செக் பண்றேன். என்னது பாட்டில் என்ன இருக்கு?
பாட்டில் பாட்டில்னா என்னதான் இருக்கும்?
ஓஹோ, நீ புல்லு அவன் கோட்டுறா.
சைஸுக்கு தகுந்த பிடிங்க.
எத்தனை நாளா நடக்குது இது?
பதினஞ்சு வருஷம் சர்வீஸ்.
ஏண்டா அவன் வேலைக்கு தான் சர்வீஸ் சொல்லுவான், நீ திருடுறதுக்கே சர்வீஸ் சொல்றியா?
உண்மை தானே சொல்றேன்.
டேய், நானும் எத்தனையோ திருட்ட பாத்திருக்கேன், இப்படி ஒரு நூதனமான திருட்டை நான் பார்த்ததே இல்ல. இன்னைக்கு உன்னை கையும் களவுமா புடிச்சாச்சு. இன்னையில இருந்து நீ டிஸ்மிஸ், வேலைக்கு வர வேண்டியது போடா.
எனக்கு வேலை இல்லையா, மில்லுக்கு வேலை இல்லையா?
என்ன மில்லுக்கு வேலை இல்லையா?
ஆமா, நான் தான் யூனியன் தலைவர். நாளைக்கே ஸ்ட்ரைக் பண்ணுவேன். அப்புறம் மில்லுக்கு வேலை கிடையாது, எனக்கு வேலை கிடையாது.
பாருங்க சார், பாருங்க சார், நாட்டுல மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா சார்? திருட்டை செஞ்சு போட்டு ஸ்ட்ரைக் வேற பண்றேங்கிறான் சார். உங்க யாரையுமே நான் செக் பண்ண மாட்டேன் சார். எல்லாம் லைனா போங்க.
Thank you.
கண்ண முடிக்கிறேன்.
ஆ
முடிஞ்சா ஒரு லாரி கொண்டு வந்து மில்லுல இருக்கிற எல்லாத்தையும் அள்ளிட்டு போங்க.
முயற்சி பண்றேன்.
போங்க போங்க. அக்கா. ம். டேய் பண்ணாட, பத்து நாள் பட்டினி கிடந்த மாதிரி குழம்பாங்க வெறிஞ்சோத்தி இந்த வெட்டு வெட்டியாடா.
அண்ணே, நான் சாப்பிடுறது லேட்டஸ்டா மாத்திக்கிட்டேன்.
எப்படி?
ஒரு ரெண்டு தட்டு சோத்தெடுத்து முத வாய்க்கில போட்டுக்கிருவேன். ஒரு அரை லிட்டர் சாம்பார், கால் லிட்டர் ரசம், இருநூறு தயிர், இதுகெல்லாம் வாய்க்கில ஊத்திக்கிருவேன். ஒரு பரல் பரலுவேன், எல்லாம் செட் ஆயிரும். அதை விட்டுட்டு பிணைஞ்சுக்கிட்டு தின்னுக்கிட்டு நாகரிகம் இல்லாம.
டேய், இதை விட இப்ப லேட்டஸ்டா சாப்பிடுறது கண்டுபிடிச்சிருக்காங்க.
என்ன
ஒரு கிலோ அரிசி எடுத்து வாய்க்குள்ள போட்டுக்கிட்டு கா கிலோ மிளகா, கா கிலோ பருப்பு, கா கிலோ புளி மூணை உள்ள தள்ளிட்டு கடைசியா நாலு லிட்டர் தண்ணி வாய்க்குள்ள ஊத்திக்கிட்டு ஸ்டவ்வை பத்த வச்சு அது மேல ஏறி உட்கார்ந்துட்டீங்கன்னா கிட்னியில இருந்து சட்னி வரைக்கும் வந்து போயிரும். பாரதேசி பயமங்கனே விளக்கமா கொடுக்கறனே. மனுஷன் இருந்தா சாம்பார் எல்லாம் வாங்கி சாப்பிடணும்டா. அக்கா ஊத்தே.
அக்கா ஊத்துங்க.
ஆ, ரொம்ப நாகரிகம். பத்து வீட்டுல பிச்சை எடுக்கிற மாதிரியே இருக்கு. டேய், உன்னால நான் எல்லா வேலையும் விட்டு வர்றேன். நான் கேட்ட ஆறு அம்சம் மட்டும் அந்த பொண்ணுக்கு இல்ல, உன்னை அடிச்சே கொன்னுடுவேன்.
என்ன அங்க பாருங்கண்ணே,
என்னடா அது, யாருக்குமே கண்ணு தெரியாதா? எல்லாரும் கருப்பு கண்ணாடி போட்டிருக்காங்க.
எல்லாருக்கும் நல்லா கண்ணு தெரியுமிண்ணே. இவங்க குடும்பமே கூலிங் கிளாஸ் குடும்பம், எல்லாரும் கண்ணாடி போட்டுப்பாங்க.
அது சரி, ரயில்வே ஸ்டேஷன்ல பிச்சை எடுக்கிற நாய்கள்லாம் திண்ணையில வந்து உட்கார்ந்துருக்கு. நான் பொண்ணு பாக்குறதுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு, அடிச்சு துரத்து.
எது திறந்ததா? அவங்க தான் பொண்ணோட அப்பா அம்மா.
யாரு தார் டப்பா விழுந்த மாதிரி இருக்கானே இவனா? ஐயோ, இவனே பேய் கருப்புல இருக்கிறான். இவன் பொண்ணுக்கு எங்கடா நான் கேட்ட ஆறு அம்சமும் இருக்க போகுது.
இவரையும் பாக்குறீங்க, பக்கத்துல அவர் பொண்டாட்டிய பாருங்க, பௌர்ணமி நிலவு மாதிரியே இல்ல.
You mean விதைக்கிறவனை பார்க்காத, விளையிற நிலத்தை பாருங்கிற.
ஆமா, ஓகே.
ஓகே
ஹலோ மிஸ்டர் புண்ணாக்கு, எப்ப வந்தீங்க?
ஆ
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இவர் யாரு?
இவர் தான் உங்க பொண்ணை பார்க்க வந்திருக்க மாப்பிள்ள.
ஹலோ மிஸ்டர் மாப்பிள்ளை, welcome welcome. என் சொந்த ஊரு ஆப்பிரிக்கா. நைன்டீன் ஃபார்ட்டி டூல பர்மா மேல குண்டு போட பிளைட்ல போனேன். வழி தவறி இந்தியாவுக்கு வந்துட்டேன். மேல இருந்து கீழே பார்த்தேன், என் டார்லிங் ஆத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தாங்கோ.
மீதியை நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
நீச்சல் உடையில நான் குளிச்சுக்கிட்டு இருக்கப்ப அவர் என்ன பார்க்க, நான் அவரை பார்க்க.
ஐயோ,
அந்த அழகை பார்த்து ஆத்துக்குள்ளேயே பிளைட்டை இறக்கிட்டேன். என் ஏக்கத்தை என் டார்லிங் மேல இறக்கிட்டேன்.
மொத்த சனினா வந்து இந்தியாவில் இறங்கிட்டேன்.
<laughs> இதுதான் என்னுடைய லைஃப். என்னுடைய பேரு ஜிம்பலக்கடி பம்பா.
என்னது?
ஜிம்பலக்கடி பம்பா.
ஓஹோ, அந்த அம்மா பேரு பம்பல கடி ஜிம்பாவா?
No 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 no, அவ சுத்தமான தமிழ் பொண்ணு.
ஓஹோ,
என் ஒய்ஃபு பேரு நந்தவனம், முதல் பொண்ணு பேரு புஷ்பவனம், கடைசி பொண்ணு பேரு பூங்காவனம்.
அந்த உட்கார்ந்து இருக்க அந்த அம்மா பேரு திண்டிவனமா?
டார்லிங், மாப்பிள்ளைய உள்ள கூப்பிடுங்க.
Yes yes,
ஆ, பொண்ணை பார்த்து ஓகேன்னா தான் நாங்க உள்ள வருவோம்.
சரிங்க, பொண்ணை இங்கே கூப்பிடுங்க.
Poonkavanam Poonkavanam Poonkavanam.
ஏண்டா இவன் என்ன ஆப்பிரிக்கா கோர்ட்ல டபாலியா இருந்திருப்பானோ?
இருந்தாலும் இருக்கும்.
பொண்ணை இப்படி கூப்பிடுறான்?
அண்ணே, இந்த பொண்ணு தான் பூங்காவனம். உங்க ஆறு அம்சமும் இருக்கான்னு பாருங்க.
பார்த்தா மட்டும் போறாதடா, பாடி பூரா செக்அப் பண்ணும். முக அம்சம் ஓகே, தள்ளுங்க.
ஓகே. ம்,
கண் அம்சம் ஓகே, மூக்கு அம்சம் ஓகே, கழுத்து அம்சம் ஓகே, பாடி ஓகே, இடுப்பு ஓகே, மொத்தம் அஞ்சு அம்சம் ஓகே. அந்த ஒரே ஒரு அம்சம், ஆறாவது அம்சம் நடை அழகு. அதை நடந்து காட்டு கண்ணே.
பூங்காவனம் அண்ணன் சொல்றாள் நடமா.
டேய் கைய விடுறா. நீ என்ன ரெக்கமெண்டேஷனா? நட கண்ணே. எது டேய் ஸ்டாப். என்னடா அது கை போறது கால் போறதெல்லாம் எந்த அளவுக்கு கடை பாக்குற? டேய், இந்த பொண்ணை பேக்கிறதுக்கு தான் ஆப்பிரிக்காவில இருந்து பர்மா போய் பர்மா இருந்து இந்தியாவுக்கு வந்தியா? கண்ணா கண்ணாடியா?
நான் மாமனாரு.
எந்த நாளா இருந்தாலும் உரிச்சு போடுவேன்.
அண்ணா விடுங்கண்ணே, ஆறு அம்சத்துல ஒரு அம்சம் தானே கம்மியா இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
என்னடா அட்ஜஸ்ட் பண்றது? ஒத்த கால இல்ல, இவனை தூக்கி நான் தோல்ல வச்சுட்டு போக முடியுமா?
சரி இதை விடுங்க, இவங்க அஸ்போனா இருக்கு, அது உங்களுக்கு செட் ஆகும். புஷ்போனோ புஷ்போனோ
டேய், இந்த பொண்ணு ஓகே ஆயிடும் போல் இருக்கு.
ஓகே தான்.
எங்கம்மா கொஞ்சம் நட.
அத்தா
ஏய், இந்த அத்தான் போத்தாலா டேஸ்டுக்கு அப்புறம் தான் ஒருத்த ஒரு இடத்த ஏமாறுவான், சும்மா சும்மா ஏமாற மாட்டான். நட நட. ஐயோ, வெரி குட், ஸ்டாப். ஆஹா, ரைட் டர்ன். ஐயோ, இப்பா இது டாடா சீரா பவர் ஸ்டியரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா. Oh, smile, very nice, come back. வரே வா. மின்னல் போன்ற கண்கள், மிட்டாய் போன்ற மூக்கு, தொட்டால் சிவக்கும் வாய், பட்டால் ஜொலிக்கும் இடை. இதுக்கு மேல ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை? நான் கேட்ட ஆறு அம்சமும் இந்த பொண்ணு கிட்ட இருக்கு. டே ஆப்பிரிக்கா மாமா, உன் மூத்த பொண்ணு தான் எனக்கு பொண்டாட்டி, நான் முடிவு பண்ணிட்டேன்.
புஷ்பவனம், மாப்பிள்ளைக்கு உன்னை புடிச்சு போச்சு. நம்ம வழக்கப்படி ஒரு முத்தம் கொடு.
ஓ my God, கல்யாணத்துக்கு முன்னாலேயே முத்தமா? நான் ரொம்ப கொடுத்து வச்சவன்டா. முத்தத்தை கொடு, அதை சத்தமாக கொடு. ஏய், என்னங்கடா இது? கட்டிக்கு போற நான் இருக்கும்போது கண்ட நாய்க்கெல்லாம் முத்தம் கொடுக்குறேன்.
மாப்பிள ஆப்பிரிக்கா வழக்கப்படி துணை மாப்பிளைக்கு முத்தம் கொடுக்கறது எங்க பழக்கம்.
சும்மா கருணாய, என்ன எதுக்கு எடுத்தாலும் ஆப்பிரிக்கா கத்திரிக்கான் இருக்கிற? தொடமாப்பிள ஐநூறு பேர் இருந்தா அத்தனை பேருக்கு முத்தம் கொடுக்க முடியுமாடா? இந்த பார், இனிமே முத்தக்கு தானே வாயை கிழிச்சிருவேன். ஆப்பிரிக்கா பழக்கத்துக்கு விடுங்க, இனிமே எங்க பழக்கத்துக்கு வாங்க.
ம்,
அண்ணன் பூங்காவனத்தை நான் கட்டிக்கிறேன், கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கண்ணே.
என்னடா டே, ரிஜெக்ட் கேஸுக்கெல்லாம் எதுக்குடா ரெக்கமெண்டேஷன்? அது ஒரு சப்பானி, நீ ஒரு சாவுக்கிறாக்கி. நீங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகுறதுல எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கிடையாது. நான் சொல்றேன், நீ இந்த ஒத்தக்கால் சப்பானி தான் கட்டிக்கணும்.
சரி,
எப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம்?
கொஞ்சம் வெயிட் பண்ணு டார்லிங். மேரேஜ் எப்ப வச்சுக்கலாம்?
உங்க இஷ்டம்.
இந்த வாரமே.
டே, என்னடா இந்த வாரமே முந்திரி கொட்டை? Tomorrow morning okay.
Okay.
ஆ
ஒரே மேடையில, ஒரே முகூர்த்தத்துல, ஒரே தாலியில.
டே, ஒரே தாலி எப்படா ரெண்டு பேர் கழுத்துல கட்ட முடியுமா? ஆப்பிரிக்கால அப்படித்தானா?
சாரி சாரி, டூ தாலி ஆக கல்யாணம் டன்.
ஆ, டன் டன்.
கல்யாண பந்தில எனக்கு ஒரு இடம் பிடிச்சி வைங்க. போங்க போங்க போ.
சரிங்க,
எங்க என்ன பண்ணீங்க? ராத்திரி பாம்பே கரங்க பாட்டில் பாட்டிலா ஊத்தி கலக்கிட்டாங்க இல்ல?
நானு இப்ப கலக்கத்தாண்டா வந்திருக்கேன். ஏண்டா என் மாப்பிள தாலி கட்ட வேண்டிய பொண்ணு கழுத்துல ஒரு பாம்பே நாய் தாலி கட்டுது, அந்த கல்யாணத்துக்கு நீ வந்திருக்க.
சரிண்ணே, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நீங்க எதுக்கு வந்தீங்க?
நான் ஒண்ணு இடிச்சு வாத்தனமா வரல, அண்ட்ராய்டு பாக்கெட் நிறைய பேதி மாத்திரை வச்சிருக்கிறேன். முதல்ல பாயாசண்டா, சாம்பாரண்டா, ரசண்டா, கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாத்துலயும் கலந்துருவேன். இவன் தாலி கட்டுற நேரத்துல எல்லாரும் கக்கூஸ்க்கு லைன் கட்டி நிப்பாங்க. முதல்ல தாலி எடுத்து கொடுக்குறாரு பாரு ஐயரு, அவர் தாலி எடுத்துட்டு கக்கூஸ்க்கு ஓடி போயிடுவாரு. ஆமா, சமையல் கட்டு எங்க இருக்கு? வா வா.
வாங்க காட்டுறேன்.
ஆசாமி என்ன எங்க போன? ராத்திரில உன்ன ஆளே காணோம், என்னப்பா?
இவர் இப்பதாங்க வந்தாரு.
ஆரஞ்சு பல்ல கல்ல எடுத்து போடுவேன். நீ பாத்தியாடா பந்தல் போட்டது யாரு? பனைமரம் கட்டினது யாரு?
என்னது பனைமரமா?
அதான் அதான்டா. இது என்னது தென்னை மரமா? அது கட்டினது யாரு?
ஓஹோ, இந்த கல்யாண வேலையில உன்னை பார்க்க மறந்துட்டு போட்டுருக்கு.
நீங்க தான் எல்லாத்தையும் மறந்துடுவீங்களே.
சரி சரி, போன போதே இந்த பாம்பேல இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க.
ம்
இந்த பந்தி சமாச்சாரம் எல்லாம் பக்கத்துல இருந்து கவனமா பாத்துக்க.
ம்
இந்த பாயாசத்தை பார்த்து ஊத்து.
இந்த பாயாசத்தை பத்தி மட்டும் நீங்க பேசாதீங்க. நான் ஆல்ரெடி ரெடியா இருக்கிறேன். நீங்க வந்து தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா ரெண்டு நாள் ரெடி பண்ணீங்க.
என்ன தண்ணியா?
ஆமா, கூட்டம் ஜாஸ்தியா இருக்கல, நாத்தம் தாங்க முடியாதே.
நாத்தமா?
ஆ, நாத்தம் நாத்தம்னா அந்த நாத்தம் தான்.
நீ கொடுத்து வச்சபடி மாப்பிள்ளை எம்ஜிஆர் மாதிரி இருக்காரு.
ஏய் தன்னை பூங்காவனம், இன்னைக்கு நமக்கு முதராத்திரி இல்ல, சிவராத்திரி. விடிய விடிய ஒண்ணு தூங்க விட மாட்டேன்.
நானும் அதாங்க நினைச்சேன்.
ஆ, நமக்குள்ள எவ்வளவு ஜோடி பொருத்தம் பத்தியா? பொண்டாட்டினா இப்படி எல்லாம் இருக்கணும்.
மனுஷனுடைய அவஸ்தை யாருக்கு புரியுது? புது பொண்டாட்டினா சீக்கிரம் அனுப்புனா தானே முதல்ல சிறப்பா கொண்டாட முடியும். கவர்மெண்ட் ட்ரெயினா கரெக்ட் டயத்துக்கு பிளாட்பாரத்துக்கு வரணும். கட்டின பொண்டாட்டினா சொன்ன டயத்துக்கு பெட்ரூமுக்கு வரணும்.
ஏங்க என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி நொண்டி மாதிரி நடிக்க சொன்னீங்க?
உன்னை முத முத பார்த்ததுமே என் மனசை பறி கொடுத்துட்டேன். எங்க அந்த கபோதி போய் உன்னை கட்டிக்கிறவான்னு என் பயமாய் போச்சு. அதனாலதான் உன்னை நொண்டி நொண்டி நடிச்சொன்னேன்.
யாருங்க அந்த கபோதி பையன்?
அதுதான் உங்க அக்காவை கேட்டிருக்கானே கொப்பம் கிணறுல, அவனைத்தான். அவனை ஏன் இந்த நேரத்துல பேசிக்கிட்டு?
ஐயோ, ஆறு அம்சத்தை தேடி கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாயிடுச்சு. எப்படியோ செட் ஆயிடுச்சுப்பா.
மெதுவா மெதுவா தொடலாமா, என் மேனியிலே கை படலாமா படலாமா?
வெக்கம் இப்போது வரலாமா? நீ விலகி செல்வதும் சரிதானா சரிதானா?
சரியில்லடா நாய. அது என்ன மெதுவா மெதுவா தொடருது? மொத்தமா தான் தொட.
அதுக்குள்ளதான் நீங்க வந்துட்டீங்களே.
அடச்ச கையடுறா. டேய், ஆறு படி முதல்ல அக்கா தாண்டா வரணும். அது எப்படி முதல்ல தங்கச்சி வரலாம்?
அது அவங்கள போய் கேளுங்க. நம்மால எப்பவுமே ரொம்ப பாஸ்ட்.
டேய் சை, நான் ரிஜெக்ட் பண்ண சப்பானி கட்டிட்டு இந்த ஆட்டம் ஆடுறியே. டேய், நான் படுற கஷ்டம் எனக்கு தான்டா தெரியும். ஒரு மணி நேரமா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். நீ போடுற சத்தத்துல என்னால நிம்மதியா உட்கார முடியல. டேய், பாட்டு கீட்டு பாடாம கம்முன்னு படுத்துங்கடா.
இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நைட்னா அப்படி இப்படிதான் இருக்கும். இதை நீங்க கண்டுக்கிறாதீங்க. நீங்க போக போறீங்களா இல்லையா?
ஐயோ, அசிங்கம் பண்றானே.
மாப்பிள,
ஏய் ஜம்பல கடி பம்பா, ஆப்பிரிக்கா அங்கிள் டேக் இட்ரா.
ஆய் மாமி, டேக் it.
என்ன மாப்பிள்ளை இங்க நிக்கிறீங்க?
என்ன ஆப்பிரிக்கா காட்டுல போய் நிக்க சொல்றியா? ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என் பொண்டாட்டி போய் வர சொல். ஆமா, நீங்க எதுக்கு வந்தீங்க?
இந்த கட்லு அலங்காரம் எல்லாம் யாருக்குன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு, என் ஒய்ஃபுக்கு.
நோ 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 நோ, எனக்கும் என் பொண்டாட்டிக்கும்.
உனக்கு உன் பொண்டாட்டிக்கு எதுக்கு?
ஆப்பிரிக்கா நாட்டு பழக்கப்படி எங்க பொண்ணை ஒருத்தர் கட்டி கொடுத்தா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்போது எங்களுக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும். அப்பதான் குடும்ப விருத்தி ஆகும்.
நாசமா போச்சு. உனக்கு எதுக்குடா ஃபர்ஸ்ட் நைட்? என்னடா நீ குடும்பம் நடத்துறது? இனிமே உனக்கு லாஸ்ட் நைட் தான். அப்படி ஆசை இருந்தா உன் பொண்டாட்டி சந்து போத்துக்கு போடா. முதல்ல என் பொண்டாட்டி வர சொல்றான்.
என்ன டார்லிங்?
மாப்பிள்ளைக்கு விஷயம் தெரியாது போல் இருக்கு.
டேய் ஜம்பல கட்டி பம்பா, கட்லு கட்ட வந்துட்டு எனக்கு குழப்பாதடா.
புண்ணாக்கு கிட்ட எல்லா விஷயமும் சொல்லி இருந்தேனே.
ஐயோ, ஒரு சுண்ணாம்பு கட்டி என்கிட்ட வந்து சொல்ல சொல்றா.
மாப்பிள வேற ஒண்ணும் இல்ல, என் பொண்ணு இன்னும் வயசுக்கு வரல.
என்னது வயசுக்கு வரலையா? ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவிங்களா, புஷ்பவரம்னு பேரை சொல்லி பூக்காத வரத்தை என் தலையில கட்டி விட்டு நீங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி ஆகிட்டீங்களேடா. இது தர்மமாடா ஜிம்பல கடி பம்பா?
அத்தா, ஏன் அழறீங்க?
நான் அழாம என்னடி பண்ணுவேன்? நீ கூட எனக்கு துரோகம் பண்ணிட்டியே. தாலி கட்டுற நேரத்திலயாவது அத்தா நான் இன்னும் வயசுக்கு வரலன்னு சிக்னல் பண்ணியிருந்தா நான் தாலி கட்டுறதே நிறுத்திருப்பேனடி. இப்ப எல்லாம் செட்டப் பண்ணி நான் உட்கார்ந்து இருக்கிற நேரத்துல என் தலையில குண்டை போட்டீங்களேடி.
அதனால என்னத்தா, இன்னொரு அஞ்சு வருஷத்துலயோ பத்து வருஷத்துலயோ வயசுக்கு வந்துட மாட்டேனா?
பத்து வருஷம் கழிச்சு நீ வந்தா என்ன, வரலன்னா என்னடி?
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
வாங்க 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 மாமா, இந்தாங்க. சிச்சோ, இது முகமுடி மாமா, இதை போட்டுட்டு போனாதான் நம்ம யாரும் தெரியாது.
முகமூடியா? எவனோ நூத்தம்பது வயசுல செத்தவன் தலை மாதிரி இருக்கு, பாக்குறதுக்கே பயமா இருக்கு. இத தலையில வேற கவுத்து சொல்றேன் மாப்பிள. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுது மாப்பிள, இந்த விஷயத்தில் நீ பெரிய டகாட்டியோ.
சரி சரி போடுங்க.
ஆமா, இது எப்படி போட்டு என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
மாமா
ஐயோ அம்மா, ஐயோ ஐயா,
சிச்சோ வாங்க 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 வாங்க.
முகமூடி கொள்ளக்காரன் மாட்டோம், நம்ம ஊர் அதிகமா போச்சு.
மாமா உள்ள உள்ள போங்க
அங்கேயும் இங்கேயும் சுத்தி நம்ம ஊருக்கே வந்துட்டானுங்களா? இந்த பயல்களால நம்மளால நிம்மதியா தூங்க முடியலையா?
நம்ம கைக்கு மாத்திரம் கிடைச்சானுங்க மாறுகை மாறுகால வாங்கிடுவோம். நாம
நீ மாறுகால் மாறு கை தான் வாங்குவ, என் கைக்கு மட்டும் அவன் கிடைக்கிட்டான்.
மாமா யாரோ வராங்க.
வீரபாண்டி கோட்டையிலே செஞ்சர ஜஞ்சர ஜஞ்சரஞ்சங் வெள்ளி முளைக்கும் வேலையிலே செஞ்சர ஜஞ்சர ஜஞ்சரஞ்சங் கொலுசு சத்தம் மனசை திருடியதே. சஞ்சர ஜஞ்சர ஜஞ்சஞ்சங் சஞ்சர ஜஞ்சர ஜஞ்சஞ்சங்
ரொம்ப நேரம் அடக்கி வச்சிருந்து இங்க வந்து விடுறான் பாரு மாப்பிள.
ஜஞ்ச.
ஐயோ, ரெண்டு பைய.
சீ, நான் தான்டா நாயே. பாடுறா என்ன நொன்ன?
என்னது
ஒண்ணுக்கு அங்க இருக்க கூடாதா, இங்கதான் வந்து இருக்கணுமா?
தெரியலண்ணே.
என்ன தெரியல என்ன? மாப்ள, ராதா வீடு இங்கதான் இருக்கு, நீ போய் இந்த நாயை நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ சரி.
டேய் வாடா.
அண்ணா, எனக்கு ஒரு மம்முட்டி கொடுங்கண்ணே.
உனக்கு எதுக்குடா முகமூடி? ஏற்கனவே போட்ட மாதிரி தான் இருக்கிற.
ம்,
சரியா அந்த செருப்படு.
இந்தாங்க. ஐயா
டேய் செருப்பு குடுறா, கால்ல ஆணிடா.
பால் எடுத்து குடுறே, சீக்கிரம் போடட்டும்.
இந்தா புடிச்சுக்கோ.
அப்பா, இந்த பந்துல நீங்க அவுட் ஆக போறீங்க.
போடு பார்க்கலாம்.
பாத்தியாடா, கல்யாணம் ஆகி நான் முதல்ல நடக்காம அவசரப்பட்டு இருக்கேன். இந்த நாய்க காலங்காத்தால வாசலுக்கு முன்னால கிரிக்கெட் விளையாடுதுங்க. கிரிக்கெட் விளையாடுறது கூட தப்பு இல்ல, என்னமோ பாரம்பரிய சொத்தாட்ட கூலிங் கிளாஸ் கழட்டாமலே விளையாடுதுங்க.
அண்ணே, உங்களுக்கு முதல்ல நடக்கலன்னு வருத்தப்படாதீங்கண்ணே.
ஆ, உனக்கு நடந்துருச்சுல்ல,
அண்ணே, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நான் விட்டுருவேன் அண்ணே. நான் இருக்கேண்ணே, உங்க ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன் அண்ணே.
எங்க நிறைவேற்ற வைக்கிற நீ?
அண்ணே, நான் வெளியில விசாரிச்சு பார்த்தேண்ணே, உங்க சம்சாரத்துக்கு ஏதாவது அதிர்ச்சியானா வயசுக்கு வந்துருமா
ஆ, அப்ப எலக்ட்ரிக் சாக்கு வைப்பமா?
அண்ணே? செத்து போயிரும்ண்ணே, கொலைகேஸ்ல மாட்டிக்கிறீங்க.
ஓ,
இப்ப என்கிட்ட ஒரு அருமையான ஐடியா இருக்கு.
என்ன?
அந்த ஆப்பிரிக்கா கிழவன் இருக்கானே, அடிக்கடி நெஞ்சு வலி நெஞ்சு வலின்னு சொல்றான்.
ஆ ஆ
நம்மளும் இந்த களத்துல இறங்குவோம்.
ஆ
நான் பந்த போடுறேன், நீங்க விக்கெட் கீப்பரா இருங்க.
ஆ
ஓடி அந்த ஸ்லோ ஸ்பீட்ல கிழவன் நெஞ்ச பார்த்து பட்டான்னு எரிஞ்சிடுறேன்.
ஆ
அந்த கிழவன் ஹார்ட் அட்டாக்ல அப்பவே செத்து போயிருவான்.
ஆ
உங்க சம்சாரம் ஐயோ அப்பா அப்படின்னு அந்த அதிர்ச்சியில அப்பவே வயசுக்கு வந்துருவா.
ஆ ஆ அடுத்த நாள் எனக்கு முதலிரவு.
ஆமா.
டே ஜிம்பலக்கடி பம்பா, இன்னைக்கு நீ அவுட்ரா. பந்து போடுறது இந்தியன் பண்ணி, அடிபட்டு சாகிறது ஆப்பிரிக்கன் எருமை. கொலை கேஸ் அது இதுன்னு வந்தா கூட நம்ம எஸ்கேப் ஆயிக்கலாம். ஹலோ ஆப்பிரிக்கா அங்கிள், கிரிக்கெட் எங்களுக்கும் தெரியும். ரெடி? ஹாய் ஜிம்பலக்கடி பம்பா, ஆப்பிரிக்கா அங்கிள், கிரிக்கெட் உங்களுக்கு மட்டும் தான் தெரியுமா?
ம்,
எங்களுக்கு தெரியாதா?
நீங்களும் விளையாடுங்க மாப்பிள்ள.
எஸ், நான் விக்கெட் கீப்பரா இருக்கேன். மாமி ஃபீல்டு இருக்கட்டும், தம்பி பால் போடுவா.
ஓஹோ.
டேய் பால் கொஞ்சம் கூட மிஸ் ஆகாம கரெக்டா போடு.
ஒரே அடி சிக்ஸர்.
Left left. ஏ மாமி, ஆப்பிரிக்காவில எல்லாம் எப்படி எரிக்கிறதா இல்ல அடக்கம் பண்றதா?
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
நீங்க சீக்கிரமா சொந்தக்காரங்களுக்கு தந்தையை கொடுத்து வர சொல்லுங்க.
எதுக்கு?
இப்ப பார்க்க போறீங்க வேடிக்கைய. டேய் போடுறா.
இந்தாங்க மாப்பிள்ள.
Ready. Kapil Dev coming.
ஐயோ அம்மா, ஐயா அம்மா, ஐயா ஐயா ஐயா. ஆ ஐயோ, ஏண்டா டேய், மாமனார பாடையில ஏத்துறேன்னு சொல்லி என்ன படுக்கையில படுக்க வச்சிட்டியாடா.
அண்ணே, நான் உங்களுக்கு நல்லது செய்யலாம்னு நினைக்கிறேன், இப்படி மிஸ் ஆகி போயிருந்தேனே.
யார் நீ? பொய் பேசாதடா. நெஞ்சு என்ன ஹைட்ல இருக்கு, அடிபட்ட ஸ்பாட் என்ன லோவுல இருக்கு, நீ மவனை பிளான் பண்ணி அடிச்சிட்டடா.
ஐயோ, அப்படிலாம் இல்லைண்ணே.
என்ன அப்படியெல்லாம் இல்லடா.
உன் பேர் என்னம்மா?
என்ற பேர் சரசிங்கோ. இந்த குப்புசாமி நாயுடு ஆஸ்பத்திரியில நரசிங்கோ. டாக்டர் ஒரு நாள் என்ன உரசிங்கோ, அன்னையில இருந்து என்ற வயிறு பெருசிங்கோ.
ஆ, அந்த உரசுற டாக்டர் ஊருக்குள்ள தினம் ஒரு ரவுண்ட் வர சொல்லுமா?
மிஸ்டர் ஆர்சாமி, எப்படி இருக்கிறீங்க?
இவ்வளவு பெரிய பேண்டேஜ் போட்டு உடம்பு எப்படி இருக்குன்னா என்ன அர்த்தம்?
உயிருக்கு ஒண்ணும் ஆபத்து இல்ல.
அது எங்களுக்கே தெரியும்.
இந்தாங்க எக்ஸ்ரே ரிப்போர்ட்.
என்ன
இல்ல, கொஞ்சம் மங்களா தெரியுது.
கோ மங்களா தெரியுது? மருந்து கிருந்த மாத்தி கொடுத்து ஆளை க்ளோஸ் பண்ணிடாதப்பா. என்ன கண்ணு ஏதாவது லைட்டா?
கொஞ்சம் லைட்டா.
என்ன
மிஸ்டர் ஆர்சாமி, மனசை திடப்படுத்திங்க. இனிமே உங்க வாழ்க்கையில உடல் உறவே பண்ண முடியாது.
ஐயோ அம்மா! டேய் இங்க வாடா. நான் உடலுறவு கொள்ள முடியலன்னா அவன் ஏன்டா சிரிக்கிறான்?
அவருக்கு அங்கேதானே அடிபட்டு இருக்கு.
ஓ, ஏன்னா எனத்தோட சேர்ந்துருச்சுன்னு சந்தோஷமா?
போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா? போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா? போனால் போகட்டும் போடா.
அதான் எல்லாமே போயாச்சு, இனிமே என்ன இருக்கு போறதுக்கு?
மாமா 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 மாமா.
ஏய், நான் ஒருத்த அடிபட்டு ஆஸ்பத்திரியில படுத்திருக்கேன், நீங்க குடும்பத்தோட கும்மாளம் போடுறீங்களே, இது நியாயமாடி?
மாமா வாய் திறங்க.
எதுக்கு?
சந்தோஷமான விஷயம், வாய் திறங்க மாமா.
எதுக்குடி?
வாய் திறங்க.
ஓ ஓ ஓ
அப்பா,
அந்த விஷயத்த உன் வாயாலே மாப்பிள்ளை கிட்ட சொல்லுமா.
டேய் குழப்பாதீங்க, சீக்கிரம் சொல்லுங்கடா.
மாமா, அது வந்து நான் வந்து வயசுக்கு வந்துட்டேன்.
சொல்லு. ஐயோ ஐயோ, இனி வயசுக்கு வந்தா என்ன வரல என்ன என்ன எல்லாமே போச்சு. டேய் புண்ணாக்கு, கூட இருந்து எல்லா காரியம் செஞ்ச, இந்த ஒரு காரியம் செஞ்சிடறா.
அண்ணே என்னண்ணே
கொஞ்சம் விஷமாய் குடுறா, சாப்பிட்டு செத்து போயிடுற.
அண்ணே அப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணே. உங்க கைக்கு கையா இருப்பேன், காலுக்கு காலா இருப்பேன். உங்களால ஒண்ணு முடியலன்னா அது நான் நிறைவேற்றிக்கிறேன்.
மாப்பிளை மாப்பிளை, இன்னொரு சந்தோஷமான சமாச்சாரம்.
என்ன சொல்லு.
உங்க மாமியா என் பொண்டாட்டி மூணு மாசம் முழுகாம இருக்கா.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் எண்பது வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு. டேய், அந்த புள்ள பொறக்காதடா, வயிற்றுலயே கருகி போயிரும்.